ஆமா சார் பாவம் நல்ல விஷயம் தான் சார் அது அந்த ஏன்னா பிணங்களையே எடுத்துட்டு வாங்க இங்க நான் வந்து மலர் தூவி அஞ்சலி பண்றேன்னு சொல்லல இல்லையா அவரு அதுக்கு நீங்க அவருடைய மன தைரியத்தை நீங்க பாராட்டணும் நான் இருக்கிறதுக்கு நீ வா அப்படின்னு அதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் சங்கவி என்ற ஒரு பெண் அது சுயமரியாதையுடைய உச்சகட்டம் நீ வந்து எப்ப பாக்கலையோ உன் பணம் எனக்கு தேவையில்லைன்னு பணத்தை திருப்பி மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அனுதாபங்களை தெரிவிச்சு யாராக இருந்தாலும் ஒரு இழந்த உயிரை திருப்பி கொடுக்கவே முடியாது எத்தனை கோடி கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு அவ்வளவுதானே தானே அதுல என்ன இருக்கு ஆனால் விஜய் பனையூர் அரசியல் வீட்டுக்குள்ள இருந்த அரசியல் பண்ணினா நாளைக்கு என்ன சொல்லுவாரு ஓட்டுப் போட்டி எல்லாம் எங்க ஏரியால கொண்டு வச்சு எல்லாரும் இல்லை நாளைக்கு ஒருவேளை அவர் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க இல்லை எல்லாரும் பனையூர்ல வந்து பாருங்க அசெம்பிளி பனையூரில் நடக்கட்டும் நான் அசம்பிளிக்கு வரமாட்டேன் செக்ரட்டேரியட் வரமாட்டேன் பாரு அவர் இன்னும் குழந்தைத்தனமா இருக்கார் சினிமா நடிகனுங்கிற மேக்கப்பை கலைக்காமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கும் ஒரு நடிகர் தான் விஜய் அவரால் எந்த கூட்டணியும் ஏத்துக்க முடியாது ஏனென்றால் யாரையும் அவருக்கு சமமாக நடத்தக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு கிடையாது ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாலே என்ன கூட்டமாக வரீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய மனோபாவம் உடையவர் ஆனால் அவர் போகும்போது மாத்திரம் கூட்டம் கூட்டம் அவர் போனால் கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும்ன்றாங்களே ஏன் இப்போ பனையூரில் கூட்டம் வரல